கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனே கும்பிடுவார், சங்கடமின்றி ஏற்றிடுவார். நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் நமக்கே அருள் காவலனாயிருப்பார். தேக பலந்தா பாத பலந்தா தேக பலந்தா என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார். பாத பலந்தா என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார். சரங்குத்தியாலே கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார்.